கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 41ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே, இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சடைவார்கள், உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். ஏசாயா தீர்க்கதரிசி அவர் எழுதுகிற வார்த்தைகள் அனைத்துமே கடவுளுடைய வாக்குத்தத்தங்கள். இதே இந்த 41ஆம் அதிகாரத்திலே முழுவதுமாக படித்து பார்க்கின்ற போது அநேக வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இந்த பகுதியிலே கொடுத்ததை ஏசாயா பதிவு செய்திருக்கிறார். இதிலே ஓர் வசனம், யாரெல்லாம் உனக்கு விரோதமாக எழும்பி உன்மேல் எரிச்சலாய் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வெக்கப்பட்டு போற அளவுக்கு, அவர்கள் நாசம் அடைகிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில விரோதமாக எழும்புகிற காரியங்கள் அது நெருங்காதபடிக்கு இருக்கும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் பல எதிர்ப்புகள் உண்டு. அது பணியின் காரியங்களிலே, குடும்ப காரியங்களிலே, வசிக்கிற இடங்களிலே, அலுவலகங்களிலே, திருச்சபைகளிலே, அரசியல்களிலே, எல்லா இடத்திலும் ஒரு மனிதனுக்கு ஒரு எதிரி யாராவது இருப்பது அது வழக்கம். ஆனால் அந்த எதிரியானவர்கள் நம் மீது எப்போதுமே பொறாமை கொள்ளுதல், எரிச்சல் அடைவது, இப்படிப்பட்ட குணம் உள்ளவர்களாகத்தான் நமக்கு தெரிவார்கள். அவர்களும் அப்படி நடந்து கொள்வார்கள். ஆனால் இந்த வசனத்தின்படி கடவுள் என்ன சொல்றார்? உங்களுக்கு விரோதமா யாரும் எழும்பக்கூடாது அப்படின்னா, இந்த வசனம் உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா கர்த்தருக்கு நீ பிரியமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் உனக்கு விரோதமா எழும்ப எரிச்சலா இருக்கிறவங்களாம் கிட்ட வராத அளவுக்கு நாசமா போயிடுவாங்க. ஆனா நீ பண்றதையும் பண்ணிக்கின்னு இந்த வசனம் நிறைவேறணும்னா அது நிறைவேற வாய்ப்பு இல்லை. கடவுளுக்கு நீ உகந்த பிள்ளையா இருக்கும்போது, நீ நீதி செய்யும் போது, நியாயம் செய்யும் போது, அன்பு செய்யும் போது, அவருடைய வார்த்தையை கை கொள்ளுகின்ற போதுதான் இந்த வசனம் நிறைவேற வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் வாய்ப்பே இல்லை. ஆனால் முதலில் ஆண்டவருடைய சத்தியத்தை, வசனத்தை நாம் பின்பற்றுவோம். பின்பற்றும் போது எல்லாமே நமக்கு விரோதமாக எழும்புறவர்களை கெட்ட வராத அளவுக்கு அப்புறப்படுத்துவார். இப்படிப்பட்ட வார்த்தையில் நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.